வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய குலத்தின் தலைமகனும் நம்முடைய இனமான காவலரும் தேசிய தலைவராக போற்றப்பட்டு வருகின்ற நம்முடைய ஐயா வ.உ.சி. அவருடைய திருவுருவச் சிலை இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்த நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் KKSSR அவர்களுக்கு நம்முடைய இனத்தின் சார்பில், நம்முடைய குலத்தின் சார்பில் அவருக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Rajapalayam த்திலே நான் 15 ஆண்டு காலத்துக்கு முன்பு புதிய விநாயகம் தலைமையிலே ஒரு வெண்கல சிலையை கொடுத்தோம். அது 15 ஆண்டு காலமாகிறது. ஆனால் நம்முடைய அருமை பொறுப்பாளர்கள் வீரகுடி வெள்ளாள பெருமக்கள் இன்று மகத்தான ஒரு 11 அடி வெண்கல சிலையை இன்றைய தினம் திறக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த 10 ஆண்டு காலத்திலே Rajapalayam த்திலே 2வது சிலை, போடி நாயக்கனூரிலே போடியிலே ஒரு வெண்கல சிலை, திண்டுக்கல்லிலே ஒரு வெண்கல சிலை, சின்னாளப்பட்டியிலே வெண்கல சிலை, 4-5 சிலங்களை திறந்து வைத்திருக்கின்றோம். அதே போல அடுத்த சிலை டெல்டா மாவட்டம் என்று சொல்லக்கூடிய தஞ்சை மாவட்டத்திலே இதே 11 அடி சிலை வெண்கல சிலையை நான் நம்முடைய அண்ணா சரவணன் தலைமையில் நடக்க இருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய சார்பாக நான் இந்த சிலையை அன்போடு வழங்க இருக்கின்றேன். அது விரைவிலே டெல்டா தஞ்சையிலே நடக்க இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சிற்பி நாகப்பா அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அற்புதமான முறையிலே நம்முடைய குலத்தின் தலைமகனுக்கு சிலை எடுத்திருக்கிறார்கள். வெள்ளாள குலத்தினுடைய தெய்வ பிறவியாக பிறந்த நம்முடைய வ.உ.சி. அவர்கள் அற்புதமான இந்தியாவை உருவெடுத்து சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். 154வது பிறந்த நாள் Rajapalayam த்திலே இன்று அவரது சிலையோடு இன்று திறந்திருக்கிறோம். தலைவர் மணிகண்டன் பிள்ளை அவர்களையும், செயலாளர் மாரியப்பன் பிள்ளை அவர்களையும், பொருளாளர் குருசாமி பிள்ளை அவர்களையும், இல்லத்து பிள்ளைமார் சங்க தலைவர் டால்பின் முருகேசன் நம்முடைய வெங்கட் அவர்களையும் நான் மனதார பாராட்டி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய உழைப்பு, அவருடைய எடுத்த சிரமத்தை நான் அடிக்கடி பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்று 10,000 பேருக்கு உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
அதே போல பட்டங்களிலே நாம் பிரிந்திருந்தாலும் வீரகுடி வெள்ளாளர், சோழிய வெள்ளாளர், கார்காத்த வெள்ளாளர், இப்படி இல்லத்து பிள்ளைமார்கள், இப்படி பல்வேறு பட்டங்களிலே சோழிய வெள்ளாளர்கள், அதுபோன்ற வட மாவட்டங்களிலே துளுவ வேளாளர்கள், பல்வேறு பட்டங்களிலே பிரிந்திருந்தாலும் இரத்தத்திலே நாம் ஒன்றாகத்தான், ஒரு உறவின் முறையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகத்திலே யார் ஐயா வ.உ.சி அவர்களுக்கு சிலை வைத்தாலும் 5 லட்சம் ரூபாயை நான் என்னுடைய பொறுப்பிலே அவருக்கு கொடுக்க இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குலத்தின் தலைவன் வ.உ.சி அவர்கள் நினைத்திருந்தால் ராஜா சர்பட்டம் எத்தனையோ பட்டங்களோடு ஆங்கிலேயனுக்கு இணையாக இங்கு ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரே தலைவன் இந்தியாவிலே நம்முடைய வ.உ.சி அவர்கள்தான். அப்படி ஆங்கிலத்திலே புலமை பெற்றவர், ஆங்கிலத்திலே இருக்கின்ற புத்தகங்களை தமிழாக்கம் செய்தவர். பிரிட்டிஷ்காரனே அவருடைய ஆங்கிலத்தை பார்த்து வியந்து போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆங்கிலத்து புலவர்தான் தமிழிலேயும் பல்வேறு கவிதைகளையும் கதைகளையும் பல்வேறு நூல்களையும் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். லோகமானிய திலகர் இந்தியாவிற்கு வழிகாட்டியாக சுதந்திர போராட்டத்தில் இருந்தார். அவருக்கு மிக நண்பராக, வேண்டியவராக, அனைத்து உதவிகளும் செய்யக்கூடியவராகத்தான் நம்முடைய ஐயா வ.உ.சி அவர்கள் இங்கு நம்முடைய தென்மண்டலத்திலே பிறந்து வளர்ந்திருக்கிறார்கள். கொடூரமான சட்டங்களை பற்றி மக்களிடம் வீர உரையாற்றி சுதேசி பிரசார சபா, தர்ம சங்க நெசவு சாலை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், சுதேசிய பண்டகசாலை, வேளாண்மை சங்கம், இதுபோன்று மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அருமையான முறையிலே செய்து கொடுத்தார்கள். ஆங்கிலேயர்கள் உள்ளே வரும்போது வியாபாரத்திற்காக வந்தார்கள். அந்த வியாபாரத்தை அடியோடு அவர்களை பின்தங்க வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னுடைய சொத்திலே பாதியை விற்று 2 சுதேசிய கப்பல்களை விட்ட ஒரு மாபெரும் தலைவன் இந்தியாவிலே நம்முடைய வ.உ.சி ஐயா அவர்கள் தான். அதே போல அவர் வெளிநாட்டிற்கு சென்று கப்பல் வாங்க போகும்போது ஒன்றை சொன்னார்கள், திரும்பினால் கப்பலோடு திரும்புவேன், இல்லையெனில் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு மாபெரும் தலைவன் நம்முடைய வ.உ.சி அவர்கள் என்பதை நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சிவா அவர்கள் பேச்சு தீப்பொறிக்கும், பாரதியார் பாடல்கள் மக்களை வசியப்படுத்தும், நம்முடைய வ.உ.சி அவருடைய புகழ் பேச்சுக்கள் மக்களை ஈர்க்கும். அப்படி தென் மாவட்டங்களிலே தமிழகத்திலே சுதந்திர தியாகத்தை ஏற்படுத்தியவர்கள் நம்முடைய ஐயா அவர்கள். 10 ஆண்டு காலம் சிறை தண்டனை, சிவாவிற்கு. சிவா என்று சொன்னால் கலவரத்தை தூண்டுகிறார், ஆங்கிலேயனை வெளியே போக சொல்லுகிறார் என்று சிவாவுக்கு 10 ஆண்டு காலம். ஆனால் சிவாவை பாதுகாக்கின்ற வ.உ.சி அவர்களுக்கு 40 ஆண்டு காலம் சிறை விதித்தார்கள் அந்த மக்கள். வ.உ.சிக்கு அப்போது 36 வயது. மேல்முறையீடு செய்து 10 ஆண்டு குறைத்தார்கள். அதற்கடுத்து லண்டன் கவுன்சிலிலே முறையிட்டு 6 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை குறைத்தார்கள். சணல் நூற்றார்கள், கல் உடைத்தார்கள், மாடுகள் இழுக்கும் செக்கினை இழுத்தார்கள். அந்த புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஒரு மாடு போல சிறைச்சாலையில் உழைத்துக் கொண்டிருந்தார்கள். 1912ஆம் ஆண்டு டிசம்பர் 24 வ.உ.சி விடுதலை பெற்றார்கள். வ.உ.சி சிறை சென்றதால் வழக்கறிஞர் பதவி பறிபோனது. வ.உ.சி சிறை சென்றதால் அவர் தொழில், அவர்கள் 2 கப்பலை முடக்கினார்கள். வ.உ.சி அவர்கள் சிறை சென்றதால் அவருடைய குடும்பம் பிரச்சனைக்கு உள்ளாகியது. அப்படி குடும்பத்தையும் ஜமீன்தாராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சொத்தையும் இழந்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போடப்பட்ட ஒரு தலைவன் தமிழ்நாட்டிலே இல்லை, இந்தியாவிலே கிடையாது என்று என்னால் சொல்ல முடியும். அதே போல வ.உ.சி 2 பத்திரிகைகளுக்கு ஆசிரியராக இருந்து ஆங்கிலேயனுக்கு எதிராக எழுதினார்கள். Vegabhanu, the Hindu Nation, the Nation போன்ற பத்திரிகைகளுக்கு ஆசிரியராக இருந்து பணியாற்றினார்கள். சிதம்பரம் பிள்ளையின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டை கேட்டாலே செத்த பிணம் கூட உயிர் பெற்று எழும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க வீரன்தான், ஆற்றல் மிக்க தலைவர் தான் நம்முடைய வ.உ.சி ஐயா அவர்கள். இரட்டை ஆயுள் தண்டனை அளித்த தீர்ப்பில் அந்த தீர்ப்பை எழுதிய நீதிபதி பின்னே அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? 2 கடுங்காவல் தண்டனை கொடுத்தவர். வ.உ.சியினுடைய விடுதலை வேட்கைக்கும் வேகத்திற்கும் இதனை விட சிறந்த அங்கீகாரம் இந்தியாவிலே யாரும் இல்லை என்று தண்டனை கொடுத்தவர் எழுதியிருக்கிறார்கள். இன்றைய தினம் நம்முடைய ஐயா அவர்கள் KKSSR அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வ.உ.சி அவர்களுக்கு காந்தி மண்டபத்திலே, காந்தி ரோட்டிலே ஒரு நினைவு மண்டபத்தை கட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு, முதல்வருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தான் நான் ஒட்டப்பிடாரத்திலே 10 சென்ட் நிலம் வாங்கி நினைவு சின்னம் கட்ட வேண்டும், நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து சுப்பிரமணிய சாமியை அழைத்து அடிக்கல் நாட்டு விழா செய்தோம். இருந்தாலும் அரசுக்கு கோரிக்கை வைப்போம் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று அன்றைய தினம் அமைச்சராக இருந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய முதல்வரோடு பேசி நெல்லையிலே வ.உ.சி அவர்களுக்கு மிகப்பெரிய மணிமண்டபத்தையும் வெங்கல சிலையும் அமைத்து தந்தார்கள். அந்த முதல்வருக்கு, புரட்சி தலைவி அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் நம்முடைய குலத்தின் சார்பில். அதே போல நம்முடைய GK Vasan கப்பல் துறை அமைச்சராக இருந்தார்கள். 3-4 முறை நான் டெல்லிக்கு சென்று அவரை சந்தித்து, தூத்துக்குடி என்பது நம்முடைய வ.உ.சி அவருடைய பெட்டகம், தூத்துக்குடி என்றாலே வ.உ.சி, வ.உ.சி என்றாலே தூத்துக்குடி. ஆகவே அந்த துறைமுகத்திற்கு வ.உ.சி ஐயா பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டோம். கப்பல் துறை அமைச்சராக இருந்த GK Vasan அவர்கள் உத்தரவிட்டு அந்த துறைமுகத்திற்கு, தூத்துக்குடி துறைமுகத்திற்கும் வ.உ.சி துறைமுகம் என்று அறிவித்த பெருமை GK வாசனுக்கு சாரும். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் 2-3 கோரிக்கைகளை நம்முடைய சொந்தங்கள் மூலமாக இந்த வ.உ.சியினுடைய சிலை திறப்பு விழாவின் மூலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சென்னை பெரம்பூரிலே கந்தன் தெருவிலே தான் வ.உ.சி அவர்கள் கடைசியாக 4 ஆண்டு காலம் வாடகை வீட்டிலே இருந்தார்கள். எப்படி செல்வ செவிக்கிலே இந்த சீமான் வாடகை வீட்டிற்கு வந்தார்கள். அந்த வாடகை வீட்டுக்கு வந்த வீட்டை பாழடைந்து கிடக்கிறது. தமிழக அரசு நம்முடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின், MK Stalin அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வ.உ.சி அவர்கள் 5 ஆண்டு காலம் சென்னையிலே வாழ்ந்த வீட்டை, பாழடைந்து கிடக்கின்ற வீட்டை தமிழக அரசின் சார்பில் அதை நீங்கள் எடுத்து புதுப்பித்து வ.உ.சியினுடைய நினைவு மண்டபமாக அதை மாற்ற வேண்டும் என்று நான் கேட்கிறேன். பாரத பிரதமர் அவர்களுக்கு நான் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறேன். திருச்சி மாவட்டம் வரும்போது நம்முடைய தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்தார்கள் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். அந்த தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு ஐயா வ.உ.சி பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். சென்ற வாரம் நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னைக்கு வந்தார்கள். நம்முடைய அந்த நிகழ்ச்சியிலே அவரோடு ஒரு 2 மணி நேரம் அவரோடு பேசி கொண்டிருந்தோம். அப்போது கடைசி விண்ணப்பமாக நான் சொல்லியிருப்பது, வ.உ.சி அவர்களுடைய திருவுருவச் சிலை டெல்லி பாராளுமன்றத்திலே அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். 2 கோடி மக்கள் வாழ்கின்ற வெள்ளாளருக்குள்ள குரலை ஏற்று நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி தந்தார்கள். பிரதமரிடம் நான் பேசி நல்ல முடிவை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல பாரத ரத்னா எத்தனையோ தலைவர்களுக்கு கிடைத்திருக்குது, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் உட்பட. நம்முடைய வ.உ.சி அவர்கள் சொத்தை இழந்து சிறை இழுத்து செக்கிழுத்து அவருடைய கடைசி காலம் போராட்ட காலமாக வாழ்ந்த அந்த வ.உ.சி அவர்களுக்கு நம்முடைய பாரத ரத்னா பெயரை சூட்ட வேண்டும் என்றும் பாரத பிரதமரை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல 100 அடி சிலை என்னுடைய நீண்ட நாள் எண்ணம், நீண்ட நாள் ஆசை, மதுரை தளபதிகள் வந்திருக்கிறார்கள். தென்மண்ட மாநிலத்திலே மதுரை தலைநகரம். அந்த மதுரை தலைநகரத்திலே ஐயா வ.உ.சி அவர்களுக்கு 11 அடி சிலை இருக்கிறது. 100 அடி சிலையை வைக்க வேண்டும். அதற்கு உங்கள் கரத்தை தாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று நான் இந்த நேரத்திலே கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல மகள் வழி பேத்தி, மகன் வழி பேத்தி நம்முடைய சகோதரிக்கு நான் BDS doctor ஆக்கி இலவசமாக அவரை டாக்டர் ஆக்கி கொடுத்திருக்கிறேன். அதே போல உத்தபுரத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். உத்தபுரத்திலே நம்மவர்களுடைய சமுதாயத்தின் மீதாக 4000 பேர் பாதிக்கப்பட்டு மலைக்கு வீட்டை விட்டு வெளியே போனார்கள். அவர்களோடு 2 நாள் இருந்து அந்த பிரச்சனையை தீர்த்து அவர்களை மீண்டும் கொண்டு வந்து அந்த கோயிலுடைய குடமுழுக்காவை நான் செய்த சண்முகம் நான். அதுபோல வெள்ளாளனுக்கு தமிழ்நாட்டிலே எங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த A C Shanmugam உடனடியாக உங்கள் மத்தியிலே நிற்பான் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்திலே தெரிவித்து, நம்முடைய வெள்ளாள குலம் 1.5 கோடி 2 கோடி மக்கள் இருக்கிறோம். அது இப்போதெல்லாம் நீர் போர்த்த நெருப்பு போல இருக்கிறோம். அது வெளியே வரவில்லை. மதுரையிலே நடந்த மாநாடு கூட 1994 30 ஆண்டு காலத்துக்கு முன்பு நடந்தது. ஆகவே டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி அனைத்து வேளாளர்கள் முதலியார்கள் கூட்டமைப்பின் சார்பில் மிகப்பெரிய தென் மாநிலத்துடைய மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அதிலே அணி அணியாக அத்துணை சொந்தங்களையும் அன்போடு நம்முடைய வ.உ.சி ஐயாவுடைய சிலை திறப்பு விழாவிலே அன்போடு கூறிக்கொண்டு வாய்ப்பை அளித்த அத்துணை நண்பர்களுக்கும் அத்துணை பெரியோர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே குறிப்பாக வீரகொடி வெள்ளாள பெருமக்களுக்கும் சங்கத்திற்கும் முன்னாள் தலைவர்கள், முன்னாள் நிர்வாகிகள், இந்த சங்கத்தை கட்டி காத்த அத்துணை பேருக்கும் இந்த நேரத்திலே தெரிவித்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா நாகப்பா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான சிலையை கொடுத்திருக்கிறார்கள். அவர் பேரறிஞர் அண்ணா சிலையை கொடுத்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிலையை கொடுத்திருக்கிறார்கள். வ.உ.சி சிலையை நேர்த்தியாக அழகாக செய்திருக்கிறார்கள். அவரை நான் மனமாற பாராட்டி இந்த நேரத்திலே அவரை பாராட்டுவதிலே பெருமை அடைகிறேன். அடுத்த சிலை தஞ்சாவூரிலே இவர்தான் செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு இன்றைய தினம் அட்வான்ஸ் கொடுக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.